இன்றைய வேத வசனம் மத்தேயு ஆறு பதினேழு. நீயோ உபவாசிக்கும்போது அந்த உபவாசம் மனுஷர்களுக்கு காணப்படாமல் அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவுக்கே காணப்படும்படியாக உன் தலைக்கு எண்ணெய் பூசி உன் முகத்தை கழுவு. ஆமேன். மனுஷன் தன் ஆத்துமாவை ஒடுக்கிறதும் தலைவணங்கி நாணலைப் போல் இரட்டிலும் சாம்பலிலும் படுத்து கொள்ளுகிறதும் எனக்கு பிரியமான உபவாச நாளாயிருக்குமோ என்ற வார்த்தையின்படி தேவன் நம் சரீரத்தையும் ஆத்துமாவையும் ஒடுக்குகிறதை விரும்பவில்லை. மாறாக உன் தலைக்கு எண்ணெய் பூசி உன் முகத்தை கழுவு என்ற வார்த்தையின்படி பரிசுத்த ஆவியின் அபிஷேக எண்ணெயை நம் தலையில் பூசி நம் சிந்தையில் இருக்கும் பாவத்தை கழுவுவதே தேவன் காணும் உபவாசம். இந்த தவக்காலத்தில் மனுஷர் காணும் மாயமான உபவாசத்தை செய்யாமல் நம் தேவன் மட்டும் காணும் பரிசுத்த உபவாசம் இருந்து தேவனின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுவோம். எங்களை மாயையில் இருந்து விலக்கி எங்களை பரிசுத்தப்படுத்தும் எங்கள் பரிசுத்த ஆவியானவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.